ஐகானிக் வில்லன்ஸ் அப்படின்னு தமிழ் சினிமால நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரகுவரன் சாரோட நேம் இல்லாம ஃபுல்ஃபில் ஆகாது.
அவர் அப்படி லுக்கிலேயே கதையே மாற்றிடுவார். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு. சம்சாரம் மின்சாரம் எல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காரு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவர் ஆக்சுவலாக இப்படி இருக்க மாட்டார்.
ஓகே.
அந்த கேரக்டர்னா போயிடுவார், கண்ணாடி அந்த ஒரு இதுக்கு போயிடுவார்.
ஓகே. ஓகே.
பட் வெளியெல்லாம் வேற மாதிரி இருப்பார். கேரவனில் ரஜினி சார் உட்காந்துட்டு வருவார். அது இவரோட கேரவன் அண்ணன். ரொம்ப நேரம் அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் லஞ்ச் டைமில் நடக்கும். பட் என்ன ஏதுன்னு தெரியாது.
Okay.
Acting with your brother Raghuvaran is not easy, not at all easy. It is a promise you are there in my film, next film அப்படின்னாரு. ரோஹிணி மேடம் இருப்பாங்க, பையன் இருக்கா அப்படி சின்ன பையன்.
Okay. ஓகே.
இப்போ now is a doctor actually. Rohini feel பண்ணுவாங்க, என்ன அண்ணன் இப்படி வராரு, கோபமாக வந்து உள்ளே போகிறாரு டாட்டுனா. எல்லா ஃபேமிலிக்கும் ஒரு ப்ரா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அவருக்கு சில ஃபேமிலியில் சில ப்ராப்ளம் வந்தனால ஆள் கொஞ்சம் இதாகிட்டு.
ட்ரினிட்டி காலேஜ்ல படிச்சதா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், very good musician. First guitar music music தான் ஃபஸ்ட்டு.
Knowledge அவருக்கு அதிகமா இருக்கு.
ஓன் வாய்ஸில் பாடினார்.
ஓ!
பாடி ரிலீஸ் பண்ணாங்க. அது ரிலீஸ் பண்ணது ரஜினி சார். ஸ்டைலிஷாக இருக்கார். எதுக்கு நான் இது சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே அது கிடைக்காது.
ம்.
வாய்ஸ்லேருந்து ஹைட்டிலேருந்து கேரக்டர்ஸ்லேருந்து எல்லாமே அமைஞ்ச ஒரு நடிகர்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். ஐகானிக் வில்லன்ஸ் அப்படின்னு தமிழ் சினிமால நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரகுவரன் சாரோட நேம் இல்லாம ஃபுல்ஃபில் ஆகாது.
ஆமாம்
ஒரு டைம்ல வந்து பீக்ல இருந்தாரு சினிமால. அப்போ அப்பவே வந்து உங்களுக்கு நடிக்க வரணும்னு ஆசை இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம். இல்லை, நான் ஆக்சுவலாக அண்ணன் கூட தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
Okay sir.
D நகர் ஜெகதாம்பாள் ஸ்ட்ரீட்டில் தான் அவர் வீடு.
ஓகே. ஓகே.
அங்கே ஜெகதாம்பாள் ஸ்ட்ரீட்டில் வீடு இருக்கும்போது நான் அந்த ஆஃபீஸில் நான் தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
Okay sir.
அவரோட விஷயம் கம்ப்ளீட் விஷயம் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
Okay sir.
So அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ரெண்டு சாய்ஸ் ஆக்டிங்க்கு வந்தது.
ஓகே.
அது டைப் ஆஃப் என்ன சொல்கிறது, ஒரு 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 மாதிரி முடி அப்படி வச்சு ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு இது. இந்த பெங்களூரில் பார்த்தீங்கன்னா அந்த பசங்க இருப்பாங்க இல்லைங்களா, Jeans போட்டு இங்கே கிழிச்சு விட்டு அந்த மாதிரி ஒரு ஃப்ரீக்கிஷ் டைப் ஆஃப்
Okay. ஆமா. ஓகே.
இது. ஆமாம், அப்படி இருந்தேன்னா நீ தான் வேணும் அப்படின்னு.
ஓகே.
அது சத்யா மூவிஸ் படம்.
ஓகே.
ஆமாம், பெரிய கம்பெனி.
ஓகே.
ஆமாம், பட் அந்த டைமில் வந்து அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரில.
ம்.
அது
ம். ஆ நீங்க சொன்ன மாரி ரகுவரன் சார் வந்து மத்த வில்லன்ஸ் மாரி உடம்ப காட்டியோ, இல்ல வந்து க சத்தம் போட்டோ நடிச்சு வில்லனா காமிக்கணும்னு அவசியம் இல்ல. அவர் சும்மா பார்த்தாலே போதும்.
அவர் அப்படி லுக்கிலேயே கதையே மாற்றிடுவார். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு.
ஓகே.
அது அதுதான், அதனால பெருமை தான் எனக்கு. I am very happy that I am his own brother and trying to make it.
Okay sir. அவரோட கெரியர்லயே சாருக்கு ரொம்ப புடிச்ச படம். ரகுவரன் சார் நடிச்சதிலேயே அவருக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு படம்னா அது என்னவா இருக்கும் சார்?
என்கிட்ட சொல்லியிருக்காரு, சம்சாரம் மின்சாரம்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காரு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அ.
அவர் ஆக்சுவலாக இப்படி இருக்க மாட்டார்.
ஓகே.
அந்த கேரக்டர்னா போயிடுவார், கண்ணாடி அந்த ஒரு இதுக்கு போயிடுவார்.
ஓகே. ஓகே.
பட் வெளியெல்லாம் வேறு மாதிரி இருப்பார். அது ஒரு மாதிரி ஸ்டைலிஷாக இருப்பார்.
Okay.
அவர் ஆக்சுவலாக இது வெரி ஸ்டைலிஷ் பர்சன் Raghuvaran.
Okay. Okay.
அவரை பற்றி சொல்ல வேண்டாம், ஒன்று ரொம்ப ஸ்டைலிஷ் பர்சன்.
ஆமா சார். ஓகே.
நீங்கள் இன்டர்வியூ கூட பார்த்துருப்பீங்க, அனு ஹாசனோட இன்டர்வியூ.
ஆ.
அண்ணனும் அனு ஹாசனும் இன்டர்வியூ பண்ணாங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்டைலிஷாக இருக்காரு அப்படின்னு. இது எப்படி நான் எதுக்கு நான் இது சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே அது கிடைக்காது.
ம். ஆமா.
கடவுளோட இது. இந்த ஸ்டைலிஷாக இருப்பார் பார்க்கறக்கு.
ம்.
அதே சமயத்தில் அந்த கேரக்டர் அப்படின்னா அதுவும் நல்லா படும். எல்லாருக்குமே மூணுமே கிடைக்காது. ஹைட்டு ரொம்ப height, six six two.
ம். ஆமா.
Revathi ma'am கூட எல்லாம் அஞ்சலியில் பண்ணும்போது அவங்களுக்கே கொஞ்சம் இது என்ன ஹைட்டானவர் இது.
ஆமா. ஆமா, ஆமா. ஓகே.
அந்த மாதிரி எல்லாமே வாய்ஸ்லேருந்து ஹைட்டிலேருந்து டைலாக் டெலிவரியிலேருந்து கேரக்டர்ஸ்லேருந்து எல்லாமே அமைஞ்ச ஒரு நடிகர்.
ஓகே.
என்னோட படம் வந்தால் நீங்கள் டெஃபினட்டாக நான் பாருங்கள், ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது.
ஓகே சார். கண்டிப்பா சார். பார்க்குறோம். இந்த படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது சார்?
இந்த படத்தோட வாய்ப்புன்னா நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு கன்னடா படம் ஷூட் பண்ணேன்.
Okay sir.
Contact பண்ணும்போது, சார் இந்த மாதிரி இருக்குது, ஒரு ஒரு கேரக்டர் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்போது கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்னேன்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஒரு தமிழ் ஃபிலிம் அங்கே எங்கே சென்னையில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஓகே. ஓகே.
They're waiting for Manikandan.
Kaakka Muttai Manikandan.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார் இப்போது.
Okay, okay.
ஸோ அது வெயிட்டிங், ஷூட்டிங் எனி டைம் வரும்.
Okay. Okay sir.
இது இவர் சிவராஜ்குமார் ஆக்சுவலாக வந்து நான் மீட் பண்ணேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா சார். அத கேட்கலாம்னு நெனச்சேன். ஒரு இன்டர்வியூல வந்து உங்களுக்கு பட வாய்ப்பு கண்டிப்பா வாங்கி தர்றதா சொல்லியிருந் அவரோட படத்தில சொல்லியிருந்தாரு.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், it is a promise, you are there அப்படின்னு.
ஆமா.
Was shocked.
Okay.
Raghuvaran பிரதர்னா ரொம்ப ஷாக் ஆகிட்டார்.
அந்த மீட்டிங் எப்படி நடந்தது சார்?
சிவராஜ்குமார் நான் இங்கே இந்த மாதிரி ஷூட் பண்ணுறேன்னு சொல்லி சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஓகே.
வந்து வெளியே நின்றுட்டு இருந்தேன். raghuvaran brother பார்க்கணுன்னாரு.
ஓகே.
என்ன அப்படியா அப்படின்னாரு.
ஆ.
வாங்கன்னு சொன்னேன்.
ம்.
ஏன்னா அவர் is a super star of Karnataka அப்படியும் போது போனேன்.
okay. ஆமா.
ரொம்ப பணிவாக இருந்தேன். அவர் it is a promise, you are there in my film, next film அப்படின்னாரு.
okay. ஓகே.
ரொம்ப சந்தோஷப்பட்டேன். Acting with your brother Raghuvaran is not easy அப்படின்னாரு.
ஆமா, ஆமா. கண்டிப்பா சார்.
It is not at all easy. His timings, his the way of delivering dialogues ரொம்ப ஈஸி இல்லை அது.
பட் நான் மேனேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. நான் மேனேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமாச்சு. நல்லபடியாக அவர் சரி ஆகிட்டேன்னா is not well, that is a fact, is not well, very very down to earth.
Okay.
நான் நினைக்கல, நமக்கு we feel a little bit இது இல்லையா?
ஆ ஆமா சார். ஆமா சார். ஆமா.
ஸோ ரொம்ப டவுன் டு அர்த்து, ரொம்ப சிம்பிள்.
ஓகே.
பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகிட்டார். அடே எங்கப்பா வாங்க பண்ணலாம், டெஃபினட்டாக நெக்ஸ்ட் படத்தில் இருக்கேன்னு சொன்னேன் அப்படி Shivarajkumar.
Okay.
So அது ஒன்று waiting.
Okay sir.
By God's grace அவரோட உடம்பு சரியாகி அவர் ஷூட்டுக்கு வந்தார்னா சரி.
Okay. Raghuvaran sir வந்து அவர் நடிச்ச படங்கள வந்து தியேட்டர்ல போய் ஆடியன்ஸோட பார்க்குற பழக்கம் இருந்ததா சார்?
பிஃபோர் இன்ஸ்டியூட் போகிறதுக்கு முன்னாடி சென்னை வந்ததுக்கப்புறம் தியேட்டருக்கு போய் படம் பார்ப்பார்.
ஓகே.
நான் அவர் இல்லை, அப்போ நான் சின்ன பையன்.
அவர் பீக்ல இருக்கும்போது சார். பாஷா அந்த மாரி படங்கள் பண்ணும்போது.
பாஷா வந்து அது கேரவனில் ரஜினி சார் உட்காந்துட்டு வருவார். அந்த சாங்கில் அந்த இதில் அப்படி வருவார்.
பார்த்துருக்கேன் சார்.
அது இவரோட கேரவன் அண்ணன்.
ஆ. ஓகே.
ரொம்ப நேரம் அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் லஞ்ச் டைமில் நடக்கும். பட் என்ன ஏதுன்னு தெரியாது.
ஓகே. ம்.
அவருக்கு தெரியும் இவர் இவர் நின்னார்னா எல்லாம் நிற்போன்னு.
ஓகே. ம்.
அந்த அளவுக்கு அவருக்கு அந்த நம் அதுதான் ரஜினி சார், வேற எதுவுமே இல்லை.
ஓகே. ஓகே.
அதுதான்
நீங்க அவர் நடிச்ச படங்கள வந்து ஃபேமிலியா தியேட்டர்ல போய் பார்த்துருக்கீங்களா சார்? அப்போ
ஆடியன்ஸோட வந்து அமர்க்களம் பார்த்தேன்.
Okay sir. ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அவரு உங்க குடும்பத்தோட ப ஷேர் பண்ணிப்பாரா சார்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்குவார்.
ஓகே.
இன்டர்வியூவில் சொல்லலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம்.
ம்.
ஷூட்டிங்கில் வந்து இப்போ ரோஹிணி தான் ஒய்ஃப் தெரியும் இல்லையா?
ஆமா சார். தெரியும் சார், தெரியும் சார்.
ரோஹிணி மேடம் தான் ஒய்ஃபு. அவர் அங்கே இருக்கும்போது கூட நான் இருப்பேன் ஆஃபீஸில், ரோஹிணி மேடம் இருப்பாங்க.
ம். Okay. Okay.
பையன் இருக்கா அப்படி சின்ன பையன்.
ஓகே.
இப்போ now is a doctor actually.
Okay. Super sir.
ஆமாம், லண்டனில் இருக்கான். ஆ இருக்கிற அம்மா வந்து பேசுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, பேசுவாங்க.
இப்போ அவங்களோட கான்டாக்ட் இருக்கா சார் உங்களுக்கு? ஓகே.
என்கிட்ட நல்லா பேசுவாங்க ரோஹிணி.
ஓகே.
அவங்களே சொல்லுவாங்க ஆக்சுவலாக, என்ன அண்ணன் திடீர்னு பயங்கர மூட் அவுட்டாக வர்றாரு, கோபமாக வர்றாரு அப்படின்னு
ஓகே. ம். ஓகே.
ரோஹிணி ஃபீல் பண்ணுவாங்க. என்ன அண்ணன் இப்படி வர்றாரு, கோபமாக வந்து உள்ளே போகிறாரு, டாட்டுனா தட்டுறாரு டோரை, என்ன அப்படிம்பாரு.
ஓகே.
அம்மா இருக்காங்கல்ல, ரோஹிணியை கூப்பிட்டு இன்னைக்கு என்ன கேரக்டர் பண்ணுறான்னு கேளு
ம். ஓகே.
அப்படின்னு ரோஹிணியை கூப்பிட்டு கேட்க சொல்லுவாங்க.
ஓகே. அந்த கேரக்டராவே இருக்காரு.
அம்மா அம்மா சொல்லுவாங்க. அப்போ அம்மாவுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, அம்மானா அம்மா தான்.
ஓகே. ஆமா.
இன்னைக்கு என்ன கேரக்டரு ரெகு, எந்த கேரக்டர் சீ எடுத்து போய் சோய்க்க அப்படின்னு ரோஹிணி கிட்ட கேட்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு இது தெரியும் இவர் ஏன்.
ஓகே. ஓகே.
அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் கேரக்டர்.
ஆ வெர்ஸ் ஓகே.
அது நிறைய பேர் அது புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
ரொம்ப ஒரு என்ன ரொம்ப கோபமாக இருக்காருன்னு கேட்பாரு.
ஓகே.
ஒரு டைப் ஆஃப் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டைப் ஆஃப் மிஸ்ட்ரி மாதிரி.
ஓகே.
திடீர்னு சைலண்ட்டாக இருப்பார், திடீர்னு அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப்.
அவருக்கு ஒரே அங்கே அவ்வளோதான். மற்றபடி is a very good musician.
Oh! Okay.
ஆமாம்
மியூசிக்ல ட்ரினிட்டி காலேஜ்ல படிச்சதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம் very good musician.
Okay.
ஆமாம், First guitar எல்லாம் பேண்டு வச்சுருந்தார் கோயம்புத்தூரில்.
Okay. Oh! Super sir.
Band பேர் நாக் அவுட்ஸ் அப்படின்னு பேண்டு பேர்.
ஓ!
இவர் தான் லீட் கிட்டாரிஸ்ட்டு, பேஸ் கிட்டாரிஸ்ட்டு.
ஓகே.
அந்த ட்ரூப் இவர் தான் ஓடிட்டு இருந்தார். இந்த கோயம்புத்தூரில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும்.
Okay.
இந்த ஆங்கிலோ இண்டியன்ஸ் ஜாஸ்தி அங்கே கோயம்புத்தூரில்.
ம். ஓகே.
ஆங்கிலோ இண்டியன் வெட்டிங் எல்லாம் இருக்கும்போது இவர் தான் ப்ளே பண்ணுவார்.
ஓ! Okay sir.
ஆமாம், அதுக்கு மியூசிக் மியூசிக் தான் ஃபஸ்ட்டு.
அப்ப மியூசிக் நாலேட்ஜும் அவருக்கு அதிகமா இருக்கு. ஓகே.
நீங்கள் இன்னொரு இது கூட நீ மொபைலில் போட்டால் வரும், ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அப்படின்னு போட்டாலே வரும்.
ஓகே. ஓகே. ஓ!
Sung by Raghuvaran, music conduct by Raghuvaran அப்படின்னு வரும்.
Okay sir.
Own வாய்ஸில் பாடினார்.
ஓ!
பாடி அந்த ரிலீஸ் ரிலீஸ் பண்ணாங்க. அது ஆக்சுவலாக அவரே பாடி ரிலீஸ் பண்ணது.
ஓகே.
ரிலீஸ் பண்ணது ரஜினி சார்.
ஓ! Super sir.
ஆமாம், அவர் தான் ரிலீஸ் பண்ணார்.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு மியூசிஷியன், அதுக்கப்புறம் ஆக்டர், அந்த மாதிரி
ஓகே. Rohini ma'am கூட மேரேஜ் ஆகும்போது நீங்க கூட இருந்தீங்களா சார்?
இருந்து.
Okay sir.
இல்லை, நானா அது கூட இல்லை, பட் ஆமாம் ஆமாம் அவங்க மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தெரிஞ்சது.
ஆ. அந்த ஓகே. ம். ஓகே.
அந்த மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட இதில் நம்ம வந்து இது வேண்டாம் சொல்லி, மற்றபடி தேவர் ஹாப்பி, நல்லா தான் இருந்தாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
குழந்தை வந்து அதுக்கப்புறம் சி எல்லா ஃபேமிலிக்கும் ஒரு ப்ரா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும்.
ம். ஓ!
ப்ராப்ளம் இல்லாத இது how you express your feelings. இந்த ஃபீலிங்ஸ் கரெக்ட் ஃபீலிங்ஸை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார்.
ஓகே.
சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம் ஃபீலிங்.
ம்.
ரொம்ப சந்தோஷம்னா என்ன பண்ணுவீங்க?
ரொம்ப சந்தோஷம்.
பயங்கரமாக அப்படி இருப்பீங்க.
ஆமா.
ரொம்ப துக்கம் வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ரொம்ப டவுன் ஆயிட்டு.
அது அந்த மாதிரி அந்த ஃபீலிங்ஸை ஹேண்டில் பண்ணணும். அவருக்கு சில ஃபேமிலியில் சில ப்ராப்ளம் வந்தனால ஆள் கொஞ்சம் இதாகிட்டார்.
ம்.
அதான் கடைசி படம் யாரடி நீ மோகினி, தனுஷ்.
ஓகே. ஓகே. தனுஷ் சாரே நேரலையா வந்து கேட்டாரு.
ஆமாம்மா, தனுஷ் வீட்டுக்கு வந்து அண்ணா நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லி, என் பையன் மாதிரி நீ இருக்கிற கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு போட்டு தான் அந்த படம் பண்ணார்.
ஓகே. ஓகே. ஓகே.
அதான் லாஸ்ட்டு. அது படம் டப் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ்க்கு பத்து நாள் இருக்கும்போது தான் இது.
ஓகே.